Praise the Lord. நான் உங்களுடைய அமுல்யா சுபாகர். உங்களை எல்லாருமே Jesus temple ministries Tamil channel அன்புடன் அழைக்கிறேன். ஹல்லேலூயா. நிறைய பேர் எனக்கு ஃபோன் பண்ணுறப்போ அவங்களாம் என்ன சொல்லுவாங்க தெரியுமா? அம்மா எங்களால் முடியல, ரொம்ப கஷ்டமாக இருக்குது, ரொம்ப மனசெல்லாம் வலிக்குது, எப்போ எங்களுக்கு விடுதலை கிடைக்கும், எப்போ எங்களுடைய பிரச்சனைகள் எல்லாம் தீரும்னு சொல்லி எங்களை கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஆமாம், உண்மைதான். நம்ம மனசு பிரச்சனைன்றது ரொம்ப அதிகமானப்போ, நம்மளுடைய எல்லாமே நம்ம சுற்றி இருக்கிற எல்லாருமே நம்மளை விட்டுட்டு போகிறப்போ, நமக்கு எதுவுமே செய்ய தெரியாதப்போ, நம்ம யார்கிட்ட போகணும், எங்கே போகணுன்றது தெரியாது. ஆனால் நீங்கள் எங்கே போனாலும் சரி, உங்களுக்கு உங்களுக்கு விடுதலை கிடைக்காது. ஆனால் கர்த்தர்கிட்ட வந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கை மாற்றப்படுங்க. பாருங்கள், கர்த்தர் சொல்கிறாரு, எ எர்மியால முப்பத்தி ரெண்டாவது அதிகாரம் இருபத்தி ஏழாவது வசனம், அங்கே என்ன சொல்கிறாரு தெரியுமா? இதோ நான் மாம்சமான யாவ யாவருக்கும் தேவனாகிய கர்த்தர். என்ன சொல்கிறாருங்க? நான் மாம்சமான யாவருக்கும் தேவனாகிய கர்த்தர் சொல்கிறாரு. ஹல்லேலூயா. என்னாலே செய்யக்கூடாத காரியமான காரியம் ஒன்றும் ஒன்றா ஒன்றுண்டா? ஹல்லேலூயா. என்ன சொல்கிறாரு? என்னால் செய்யக்கூடாத காரியம் ஒன்றுண்டான்னு கேட்குறாரு அவர். ஹல்லேலூயா. உண்மைதானங்க. சர்வ சரீரத்துக்கும், அதாவது இந்த உலகத்தில் இருக்கிற எல்லாருக்குமே அவர் சொல்கிறார், இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா மாம்சத்துக்குமே, அது மனிதர்களாகட்டும், இல்லை ஆடு மாடுகளாகட்டும், இல்லை எந்த ஒரு ப பறவைகளாகட்டும், இல்லை கடலுக்குள்ளே இருக்கிற மிருகங்களாகட்டும், எந்த ஒரு இதுவாக இருந்தாலும் சரி, எல்லாத்துக்குமே சரி, நான் கர்த்தராக இருக்கேன்னு சொல்கிறார் அவர். ஆமாம், அந்த அளவுக்கு நமக்கு கர்த்தர், நம்ம எல்லாமே செஞ்ச கர்த்தர், இந்த உலகத்தையே படைச்ச கர்த்தர் நமக்கு கூட இருக்கிறப்போ நம்ம எதுக்காக பயப்படணும்? அவர் ஒரே ஒரு வார்த்தை கேட்குறாரு, என்னால் செய்யக்கூட முடியாதது ஏதாவது இருக்கா அப்படின்னு சொல்லி அவர் கேட்குறாரு. உண்மைதானங்க. நம்மளுடைய வாழ்க்கையில் இன்னைக்கு ஏதாவது நடக்கலைன்னு சொல்லி நீங்கள் வருத்தப்பட்டுட்டு இருக்கீங்களா? நடக்கலைன்னு சொல்லி நீங்கள் வேதனைப்பட்டுட்டு இருக்கீங்களா? வேதனைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. நீங்கள் வருத்தப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. கர்த்தர் உங்கள் கூட இருக்காருன்னு சொல்லி நீங்கள் நம்புங்க. உங்கள் விசுவாசத்தை நீங்கள் பெருக்க பண்ணிக்கோங்க, போதும். கர்த்தர் அந்த உங்கள் வாழ்க்கையில் அற்புதத்தை பண்ணுறேன்னு சொல்கிறார் அவர். அதான் சொல்கிறார், என்னால் முடியாதது ஏதாவது இருக்கா, எனக்கு இம்பாசிபிள் ஏதாவது இருக்கான்னு சொல்லி கேட்குறாரு அவர். இல்லையா? கர்த்தருக்கு எதுவுமே இம்பாசிபிள் கிடையாது. எல்லாமே அவரால் முடியுங்க. எல்லாமே அவரால் முடியும். அவர் சொல்றாரு, நான் சர்வ சரீரங்களுக்கும் நான் கர்த்தராக இருக்கேன்னு சொல்கிறார் அவர். ஆமாம், இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா மாம்சத்துக்கும் நான் கர்த்தராக இருக்கேன்னு சொல்கிறார் அவர். ஹல்லேலூயா. ஆமாம், பாருங்க, ஆதி காண்டத்தில் நம்ம பார்த்தோன்னா பதினெட்டாவது அதிகாரம் பதினான்காவது வசனத்தில் அங்கே ஒரு க ஒரு விஷயத்தை நம்ம பார்க்கலாம். ஒரு குழந்தை பிறக்கிறதுன்றது ரொம்ப ரொம்ப அற்புதமான காரியம் இல்லையா? இந்த உலகம் ஒரு அற்புதம்னா, ஒரு தாய் வயிற்றுல ஒரு குழந்தை உருவாகிறது கூட ரொம்ப ரொம்ப அற்புதமானது இல்லையாங்க?
இங்கே பாருங்க, சாராம்மாவை பற்றி நம்ம அந்த இடத்துல படி படிக்கலாம். ஆதி ஆதியாகத்தில் பதினெண்டாவது பதினெட்டாவது அதிகாரத்தில் பதினான்காவது வசனத்தில் சாராம்மாவுக்கு கர்த்தர் சொல்கிற வார்த்தை என்ன தெரியுமா? என் கர்த்தரால் முடியாதது ஏதாவது இருக்கா அப்படின்னு சொல்லி கர்த்தர் கேட்பார். அது மட்டும் இல்லை, நான் அடுத்த வருஷம் திரும்பி நான் உங்ககிட்ட வரப்போ சாரம்மாவுடைய கையில் ஒரு குமாரன் இருப்பார் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வசனம் எழுதியிருக்கும். ஹல்லேலூயா. ஆமாம், பாருங்க, சாரம்மாவுக்கு பார்த்த கர்த்தர் சொல்கிறார் இல்லையா, சாரம்மாவுடைய நிலைமை என்ன அந்த சமயத்தில் நம்ம பார்த்தோன்னா, சாரம்மா வந்து அப்போ தான் இருபது வயசு பொண்ணா, அப் அவங்க நல்ல ஆரோக்கியமாக சக்தியாக பலத்தோட நல்ல எங்கே இருக்காங்களா, இல்லை அவங்க எல்லாமே ஆரோக்கியத்தோட இருக்கா? எதுவுமே கிடையாது. அந்த இடத்துல எல்லாமே காஞ்சி போன நிலைமையில இருக்காங்க. தொண்ணூத்தஞ்சு வயசு ஆயிடுச்சு அவங்களுக்கு. அவங்களோட அதாவது பெண்ணுக்கு இருக்கிற அந்த தர்மம் கூட இல்லை அவங்க கிட்ட. நல்ல ஒரு தொண்ணூத்தஞ்சு வயசுலன்னா ஒரு நல்ல பாட்டி, அந்த பாட்டியான வயசுல அவங்க சரீரத்துல பலமே இல்லை, அவங்க சரீரத்துல ஒண்ணுமே இல்லை, எல்லாமே காஞ்சி போன நிலைமை. அவங்க சொல்லுவாங்க, பெண்ணுக்கு இருக்கிற அந்த தர்மம் கூட என்கிட்ட இல்லையே அப்படின்னு சொல்லி அவங்க யோசிச்சுட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி நிலைமையில அப்ரஹாம் பார்த்தா ரொம்ப சரி வயசுல இருக்காரா? கிடையவே கிடையாது. அவர் கூட நூறு வயசு தாத்தா இல்லையா? அந்த மாதிரி இடத்துல கூட கர்த்தர் என்ன சொல்றாரு? அற்புதத்தை பண்றேன். கர்த்தருக்கு ஏதாவது கஷ்டமா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. ஆமாம், கர்த்தர் ஒரு காரியம் பண்ணணும்னு நினைச்சாருன்னா அதை தடுக்கிறவங்க யாராவது இருக்காங்களா இந்த உலகத்துல? இன்னைக்கு காஞ்சி போன உங்க வாழ்க்கையில கர்த்தர் வந்து இன்னைக்கு அதை ஆசீர்வதிக்கணும்னு நினைக்கிறப்போ யாராவது தடுக்க முடியுமா? ஒண்ணுமே இல்லை என் வாழ்க்கை அப்படின்னு சொல்லி நீங்க யோசிச்சுட்டு இருக்கீங்களா? என் வாழ்க்கையில எதுவுமே நடக்காதுன்னு சொல்லி நீங்க யோசிச்சுட்டு இருக்கீங்களா? கர்த்தரை நம்புங்க. கர்த்தரை நம்புனீங்கன்னா போதும், உங்க வாழ்க்கையை அவர் புதுப்பிக்கக்கூடியவராக இருக்காரு. ஆமா, சாரம்மாவுடைய அந்த வயித்தை அவர் புதுப்பிச்சார், அந்த கர்ப்பப்பையை அவர் புதுப்பிச்சாரு, அவங்க சக்தியை புதுப்பிச்சாரு, அவங்க வாழ்க்கையில அற்புதத்தை பண்ணாரு. இன்னைக்கு கர்த்தர் சொல்றாரு, உங்களால முடியாதது எதுவுமே இல்லை, கண்டிப்பா நீங்க என்ன நம்புனீங்கன்னா கர்த்தர் எல்லாத்தையுமே உங்களுக்கு சாத்தியமா பண்ணுவாருன்னு சொல்றாரு. கர்த்தரால முடியாதது ஒண்ணுமே இல்லைன்னு சொல்லி உங்க நீங்க நம்புற அளவுக்கு உங்களை முடியுமா கர்த்தர் எல்லாரும் நம்புற அளவுக்கு கர்த்தர் அற்புதம் பண்றேன்னு சொல்றாரு. ஹல்லேலூயா. ஆமாங்க, நீங்க ஒண்ணுமே இல்லை, நீங்க அவரை நம்புங்க போதும். நம்புனீங்கன்னா போதும், கண்டிப்பா அவர் எல்லா காரியங்களுமே செய்வாராங்க. லூக்கா ஒன்றாவது அதிகாரம் முப்பத்தி ஏழாவது வசனத்துல அங்க என்ன எழுதியிருக்கும் தெரியுமா? கர்த்தருக்கு எல்லாமே சாத்தியம் சொல்லி போட்டிருக்கோம். அவருக்கு அசாத்தியம்ன்றது ஒண்ணுமே இல்லையா, அவரால் முடியாததுன்றது ஒண்ணுமே இல்லைன்னு சொல்லி அந்த இடத்துல எழுதியிருக்கும். ஆமா, இந்த உலகத்துல எந்த பிரச்சனையா இருக்கட்டும், எதுவா இருக்கட்டும், மனிதர்களால முடியாதது எது வேணா இருக்கலாமே தவிர கர்த்தரால முடியாததுன்று ஒண்ணுமே இல்லை. இன்னைக்கு உங்க வாழ்க்கையில இருக்கிற அந்த துன்பமாகட்டும், உங்க வாழ்க்கையில இருக்கிற அந்த கஷ்டமாகட்டும், வேதனையாகட்டும், இல்லை கடன் பிரச்சனையாகட்டும், திருமண பிரச்சனையாகட்டும், இல்லை கோர்ட் பிரச்சனையாகட்டும், எந்த ஒரு பிரச்சனை உங்க சரீரத்துல பிரச்சனை ஆகட்டும், இல்லை உங்களுக்கு கர்ப்பம் இல்லாம இருக்கலாம், எதுவா இருந்தாலும் சரி, கர்த்தர் சொல்றாரு என்னால முடியாதது ஒன்றுமே இல்லைன்னு சொல்றாரு. ஹல்லேலூயா. நம்புனீங்களா? கண்டிப்பா நீங்க ஆசீர்வதிக்கப்படுவீங்க. விசுவாசத்தோட இருங்க, கண்டிப்பா உங்களுக்கு கர்த்தர் ஆசீர்வதிக்கிறேன்னு சொல்றாரு. அதே பாருங்க, இர்மியா முப்பத்தி ரெண்டு பதினேழுல என்ன சொல்லியிருக்காரு தெரியுமா? அவரு ஆகாயத்துக்கும் பூமிக்கும் கர்த்தராக இருக்காருன்னு சொல்லி ப்ரைஸ் பண்ண நம்ம. ஆமாம், அந்த அளவுக்கு கர்த்தருக்கு ஏதாவது முடியாதது இருக்கா? அவர் ஆகாயத்துக்கும் தேவனாக இருக்கார், பூமிக்கும் அவர் தேவனாக இருக்கார். எல்லாமே அவரால் முடியும். அவரால் முடியாததுன்னு ஒன்றுமே இல்லை. ஆகாயத்தில் வேணாலும் சரி, பூமியில் இருந்தாலும் சரி, பூமி கீழேயா இருக்கட்டும், எந்த இடத்துலையும் சரி, அற்புதம் வேணும்னா கர்த்தர் கண்டிப்பாக அதை செய்ய முடியும். அவரால் மட்டும்தான் அதை செய்ய முடியும், வேறு யாராலையும் அதை செய்ய முடியாது. நீங்கள் நம்புங்க. உங்கள் வாழ்க்கை ஒன்றுமே இல்லாத காஞ்சி போன ஒரு கொம்பாக இருக்கா, ஒரு காஞ்சி போன ஒரு மரம் போல இருக்கா உங்கள் வாழ்க்கை? வேர் விடலையா, இல்லை இலைகள் விடலையா? கர்த்தர் கேட்குறாரு, என்ன நம்புறியா? நான் அதை திருப்பி அதை நான் திரும்பியும் நான் அதை நான் க்ரீனாக மாத்துறேன்னு சொல்கிறாரு. பச்சையாக நான் அதை மாத்துறேன்னு சொல்கிறாரு அவர். உங்கள் வாழ்க்கையை நான் மாத்துறேன்னு சொல்கிறாரு அவர். எந்த இடத்துல நீ வந்து ஐயோ நடக்கலையே, இது நடக்காது, இனி எல்லாமே ஆயிடுச்சுன்னு சொல்லி நீ வேதனைப்பட்டுட்டு இருக்கியா? இது நடக்கவே நடக்காதுன்னு சொல்லி நீ யோசிச்சுட்டு இருக்கியா? கர்த்தரால் நடக்காதுன்றது ஒன்றுமே இல்லை. நீ நம்பி விசுவாசத்தோட அடியெடுத்து வை கர்த்தர்கிட்ட வா, அவர்கிட்ட முழங்கால போட்டு நீ அவர்கிட்ட ஜெபி, கண்டிப்பாக கர்த்தர் செய்வாரா எல்லாத்தையுமே. பாருங்க, நம்ம மேத்யூவில் பார்த்தோன்னா பத்தொன்பதாவது அதிகாரம் இருபத்தாறு வசனத்துல கர்த்தர் என்ன சொல்றாரு தெரியுமா? மனிதர்களால் முடியாதது இருக்கலாம், ஆனால் கர்த்தரால் முடியாதது ஒன்றுமே இல்லையாம். மனிதர்களால் எதுவுமே முடியாது, ஆனால் கர்த்தரால் எல்லாமே முடியும். நீ எதெல்லாம் உன்னால் முடியலன்னு நினச்சிட்டு இருக்கியோ, எதெல்லாம் என்னால் செய்ய முடியலன்னு நீ நினச்சிட்டு இருக்கியோ, கர்த்தர் சொல்கிறாரு இன்னைக்கு நான் அதை செஞ்சு காட்டுறேன்னு சொல்கிறாரு. நீ நம்பிக்கையோட விசுவாசத்தோட ஒரு அடி கர்த்தர்கிட்ட எடுத்து வை. கர்த்தர்கிட்ட வந்து ஒரு தடவை ஜெபிச்சுப்பாரு, கர்த்தர்கிட்ட வந்து நீ கேட்டுப்பாரு, கண்டிப்பாக அதை உனக்கு கொடுப்பேன்னு சொல்கிறாரு அவர். ஆமாம், ஒரு கா எதுவுமே இல்லாத ஒரு உயிர் உயிரே இல்லாத இடத்துல அவர் உயிர் கொடுத்தவர். இன்னைக்கு ஒன்றுமே இல்லாத இடத்துல உனக்கு அவர் வாழ்க்கை கொடுக்குறேன்னு சொல்கிறாரு. அழிஞ்சு போன உன் வாழ்க்கை, நிம்மதி இல்லாத உன் வாழ்க்கை, சந்தோஷம் இல்லாத உன் வாழ்க்கையை அவர் புதுப்பிக்கிறேன்னு சொல்றாரு. ஹல்லேலூயா. பாருங்க, கர்த்தர் சொல்றாரு, மார்க் பதினொன்றாவது அதிகாரம் இருபத்தி நான்காவது வருஷத்துல அவர் சொல்றாரு, நீ என்ன கேட்டாலும் சரி ஜபிக்கிறப்போ அதை நீ நம்பி கேளு, கண்டிப்பா நான் அதை உனக்கு கொடுக்குறேன்னு சொல்றாரு. ஆமா, இன்னைக்கு நீங்க உங்களுக்கு என்ன வேணும்னு சொல்லி நீங்க கேட்குறீங்களோ, உங்க வாழ்க்கையில என்ன அற்புதம் பார்க்கணும்னு நீங்க கேட்குறீங்களோ, கர்த்தரால முடியாதது ஒண்ணுமே இல்லை, அவர் செய்ய முடியாததுன்ற ஒண்ணுமே இல்லைன்னு சொல்லி நீங்க நம்பி விசுவாசத்தோட நீங்க கேட்டு பாருங்க. கண்டிப்பா நீங்க கேட்கறத நீங்க கண்டிப்பா கர்த்தர் உங்களுக்கு தந்து அருள்வாரா. ஹல்லேலூயா. ஜபிச்சுக்கலாமா? ஸ்தோத்திரம். தரபஷி கலா பர பர பஷி கரா பர பப பபா. பரிசுத்தாவியானவரே, பரிசுத்தாவியானவரே, தண்டி தனமஷிகலோ விக்க ரஷிஷ ரச ரசஸ்வா. ஏசப்பா, ஆமா ஐயா, உங்களால முடியாது ஒண்ணுமே இல்லை தேவனே ஏசப்பா, எல்லாமே உங்களால முடியும் தேவனே ஏசப்பா. ஐயா, எத்தனை பிள்ளைங்க கண்ணீரோட வேதனையோட, ஐயோ என் வாழ்க்கை இப்படி இருக்கே, என் வாழ்க்கை எப்போ மாறும், எனக்கு சாக சாவா வாழ்வான்னு தெரியலையா தெரியாம இருக்கேனே அப்படின்னு சொல்லி வேதனைப்படுற ஒவ்வொரு பிள்ளையுடைய வாழ்க்கையை நீங்க மாத்துங்க தேவனே. ரபஷிக ரொபிக்க ரவஷ ரபபா. அற்புதம் பண்ணுங்க தேவனே, ஆச்சரியக்காரியம் பண்ணுங்க தேவனே. புதுசா உங்க வாழ்க்கையை நீங்க மாத்தி தேவனே உங்க கிருபையில நடத்துங்க தேவனே, நடத்துங்க தேவனே. இயேசு கிறிஸ்துவின் நாமத்துல நீங்க செய்வதற்காக நன்றி, நன்றி, நன்றி இயேசுவின் நாமத்துல. அமேன், அமேன், அமேன். Praise God.